அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்தின் படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிரான தாக்குதல்களும் உச்சமடைந்திருக்கின்றன. காசாவுக்குள் மட்டுமல்ல, பல்வேறுபட்ட முனைகளிலிருந்து இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்கள் விரிவடைந்த சூழ்நிலையில் ஹவுதி படைகள் இன்று மிக பெரும் அதிர்ச்சியை இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் வழங்கியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஹவுதிகள் ஏற்படுத்திய தாக்குதல் தொடர்பான முழுமையான நிலவரங்களையும் தற்போது இஸ்ரேலின் நிலைமை எவ்வாறு இருக்கின்றது என்பதையும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் இஸ்ரேலிய படைகள் காசாவில் ஹமாஸுக்கு எதிரான யுத்தம் என்று யுத்தத்தை ஆரம்பித்திருந்தாலும் கூட அந்த யுத்தம் முழுமையாக ஹமாஸை வெற்றி கொள்வதற்கான அல்லது ஹமாஸை நீர்த்து போக செய்வதற்கான யுத்தம் என்பதற்கு அப்பால் அப்பாவி பாலஸ்தீன மக்களை கொன்று குவிப்பதற்கான அல்லது பாலஸ்தீனர்களை மிகப்பெரிய இனப்படுகொலை செய்யக்கூடிய ஒரு யுத்தமாகத்தான் அந்த யுத்தத்தை இஸ்ரேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமும் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு நாற்பதாயிரம் பேர் வரையிலான பாலஸ்தீனர்களின் மரணம், பதினாறாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகளின் மரணம் தெளிவாக பறைசாற்றி நிற்கின்றது. இந்த நிலையிலே பாலஸ்தீனத்தில் நடத்தக்கூடிய இனப்படுகொலைகளை நிறுத்தக்கூறி தொடர்ச்சியாக ஹவுதிகளும் ஹிஸ்புல்லாவும் ஈராக்கிய எதிர்ப்பு இயக்கமும் மிகப்பெரிய தாக்குதல்களை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வரும் சூழ்நிலையில் ஹவுதி படைகள் அனைத்து இயக்கங்களிலும் இருந்து ஒருபடி மேலே சென்று இஸ்ரேலுக்கு எதிராக மட்டுமல்ல, இஸ்ரேலுக்கு ஆதரவாக வரக்கூடிய அத்தனை கப்பல்களையும் செங்கடலில் தடுத்து நிறுத்தி அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஹவுதி படைகளினுடைய தாக்குதல், அதை கட்டுப்படுத்த முடியாத அமெரிக்க மேற்குலகினுடைய கோழைத்தனமான பின்வாங்கல் என்பவற்றையெல்லாம் கடந்த காணொலிகளில் தெளிவாக பார்த்திருந்தோம். இந்த நிலையில் ஹவுதி படைகளின் உடைய தலைவர் அல் மாலிக் ஒரு செய்தியை நேற்று முன்தினம் குறிப்பிட்டிருந்தார். பல அரபுலக நாடுகள் இந்த போரை நிறுத்துவதற்கான வாய்ப்புகள் இருந்தும் ஓரணியில் ஒன்று திரளாமல் இஸ்ரேலுக்கு சாதகமாக அரசியல் காய்களை நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இனிவரும் நாட்களில் எந்த ஒரு அரபுலக நாடாவது இஸ்ரேலுடன் வர்த்தகம் உறவை கொண்டிருந்தாலோ அல்லது இஸ்ரேலுக்கு மறைமுகமாக உதவினாலோ அந்த நாடுகள் கூட ஆபத்தில் சிக்க வேண்டி ஏற்படும் என்று எச்சரிக்கை விடுத்திருப்பதுடன் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக அனைத்து அரபுலக நாடுகளும் திரள வேண்டிய நேரம் என்ற ஒரு மிகப்பெரிய செய்தியையும் விடுத்திருந்தார். அந்த செய்தி வழியாக இரண்டு நாட்கள் நாற்பத்தி எட்டு மணி நேரம் கடந்து செல்வதற்குள் இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவ் மீது நேரடியாக ஆளில்லா விமானங்களை கொண்டு ட்ரோன்களை கொண்டு ஹவுதிகள் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக நேற்றைய தினம் அதிகாலை மூன்று மணியளவில், உள்ளூர் நேரம் மூன்று மணியளவில் டெல் அவிவில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகத்தை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி ஆரம்ப கட்டத்தில் வெளியாக இருந்தது. இதனால் அமெரிக்க தூதரகம் சேதமாகிவிட்டதா என்ற கேள்விகள் ஊகங்கள் எழுந்திருந்தாலும் பின்னர் அமெரிக்க தூதரகம் இஸ்ரேலில் டெல் அவிவில் அமெரிக்க தூதரகம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலில் மிகச் சொற்ப இடைவெளியில் நூறு அடி தூரத்தில் இருக்கக்கூடிய கட்டிடம் ஒன்று முற்றாக பெரிய அளவில் ட்ரோன்கள் மோதி சேதத்துக்குள்ளானது. இதில் ஒருவர் உயிரிழந்திருப்பதுடன் ஆரம்பத்தில் பதினோரு பேர் காயமடைந்ததாக சொல்லப்பட்டாலும் தற்பொழுது அங்கு பதினெட்டு பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அமெரிக்க தூதரகம் இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவ் மிகவும் பாதுகாப்பு வலயங்கள் சூழப்பட்ட ஒரு பிரதேசமாக இருக்கின்றது. இருந்த போதிலும் அந்த டெல் அவிவிலும் அதிலும் குறிப்பாக அமெரிக்க தூதரகம் அமைந்திருக்கக்கூடிய பகுதி என்றால் நாங்கள் சொல்ல தேவையில்லை. அவ்வளவு பாதுகாப்புகள், அவ்வளவு ரேடார்கள், அமெரிக்க தூதரகத்துக்கென சிறப்பு பாதுகாப்பு படைகள் எல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய பகுதியில் ஒரு ஆளில்லா விமானம் அனைத்து ரேடார்கள், கண்காணிப்புகள், அனைத்து அயன்டோம் ஏவுதளங்களின் இடைமறிக்கக்கூடிய ஏவுகணைகளை கடந்து வந்து கட்டிடத்தை தாக்கி இருப்பது இஸ்ரேலுக்குள் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஆரம்ப கட்ட தகவலின்படி இந்த ஆளில்லா ட்ரோன் சமட் த்ரீ என்று சொல்லக்கூடிய ஈரானிய தயாரிப்பு ஆளில்லா விமானங்கள் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இவை மத்திய தரைக்கடலில் இருந்து ஏவப்பட்டதாக ஆரம்பத்தில் செய்திகள் வெளியாக இருந்த சூழ்நிலையில் கவுதிகளும் இந்த தாக்குதலை தாங்கள் தான் நடத்தியிருக்கின்றார்கள் என்பதை அவர்கள் உரிமை கோரியிருக்கின்றார்கள். இது ஒரு ஆரம்ப தாக்குதல் தான். எதிரி பாலஸ்தீனத்தில் படுகொலைகளை நிறுத்தாவிட்டால் எங்களால் எந்த இடம் வரை தாக்க முடியும் என்பதை எதிரிக்கு காட்டியிருக்கின்றோம் என்று கூறியிருக்கின்றார்கள். அதே போல தாங்கள் பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஆளில்லா விமானம் ரேடார்களினால் கண்டுபிடிக்க முடியாத புதிய வகை அதிநவீன தொழில்நுட்பம் கொண்ட விமானம் என்றும் இந்த விமானத்தை மிகச் சிறப்பாக தாங்கள் இஸ்ரேலுக்குள் தாக்குதலை நடத்துவதற்காக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது என்று தெரிவித்திருக்கக்கூடிய ஜாக்கா ஷாரி அவர்கள் இந்த ட்ரோனுக்கு ஜாஃபா என்று பெயரிடப்பட்டிருப்பதாகவும் இது டெல் அவிவ் நிறுவப்பட்ட பிரதேசத்தில் அமைந்திருந்த மிக பிரதான காலத்தில் அமைந்திருந்த பாலஸ்தீன துறைமுகத்தினுடைய பெயர்தான் ஜாஃபா என்றும் இந்த ஜாஃபா ட்ரோன்கள் ஆளில்லா விமானங்கள் தான் இந்த தாக்குதலில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை கவுதி படைகள் வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அமெரிக்கா, இஸ்ரேல் இரண்டு நாடுகளுக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏனெனில் எந்த ஒரு நாட்டிலும் அமெரிக்க தூதரகம் அமைந்திருக்கும் பகுதி மிகப்பெரிய பாதுகாப்புக்குள்ளாக இருக்கும். அதிலும் குறிப்பாக மத்திய கிழக்கில், அதிலும் குறிப்பாக மிகப்பெரிய ஒரு அச்சம் நிறைந்த அல்லது அச்சுறுத்தல் மிக்க இஸ்ரேலுக்குள் இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிப்பு செய்யக்கூடிய அமெரிக்க கொமாண்டாக்களும் இஸ்ரேலிய கமாண்டாக்களும் நிறுத்தப்பட்டிருக்கும் ஒரு கட்டிடத்திற்கு அருகாமையில் இந்த ட்ரோன்கள் வெடித்து கட்டிடத்தை சேதமாக்கி உயிரிழப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றது என்று சொன்னால் நிச்சயமாக ஹவுதிகளின் விமானத்தினுடைய தொழில்நுட்ப திறன், ஊடுருவும் தன்மை இஸ்ரேலியர்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது என்ற செய்தி இஸ்ரேலிய ஊடகங்களுக்குள்ளேயே வெளியாக இருக்கின்றன. டெல் அவிவ் மீதான ட்ரோன் தாக்குதலுக்கு பின்னர் இஸ்ரேலிய மக்கள் கவலை அடைந்திருக்கின்றார்கள். இதுவரை செங்கடலில் அத்தனை நாடுகளுக்கும், இஸ்ரேலாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம், பிரிட்டனாக இருக்கலாம், அவர்களுடைய கூட்டாளிகளை ஓட ஓட விரட்டி அங்கு வரக்கூடிய கப்பல்களை, அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்களை நிறுத்தினார்கள், விமானம் தாங்கி கப்பலை நிறுத்தினார்கள். அமெரிக்காவும் பிரிட்டனும் மேற்குலக கூட்டணி இணைந்து ஷனாவிலும் ஏமனுக்குள்ளும் பல விமான தாக்குதல்களை நடத்தினார்கள். இந்த தாக்குதல்களால் எந்த ஒரு இடத்திலும் ஹவுதிகளை இவர்களால் நிறுத்த முடியவில்லை என்பதைத்தான் மிக தெளிவாக ஹவுதிகள் காட்டியிருந்தார்கள். இறுதியாக அமெரிக்காவினுடைய விமானந்தாங்கி போர்க்கப்பலே செங்கடலில் ஹவுதிகளின் தாக்குதலுக்கு அஞ்சி பல ஆயிரம் அடி தூரம் பின்வாங்கி சென்றது என்பதை நாங்கள் பழைய காணொளிகளில் தெளிவாக பார்வையிட்டிருந்தோம். இந்த சூழ்நிலையில் தான் குறிப்பாக தற்பொழுது ஹவுதிகள் ஏற்கனவே குறிப்பிட்டார்கள், செங்கடலில் மட்டுமல்ல தேவைப்பட்டால் இஸ்ரேலுக்குள்ளும் நேரடியாக தாக்குதலை நடத்தும் திறன் ஹவுதிகளுக்கு இருக்கின்றது, படுகொலைகளை நிறுத்துங்கள் என தெரிவித்த ஹவுதிகள் இந்த தாக்குதலின் பின்னர் இது ஒரு ஆரம்பம், எந்த இடம் வரை எங்களால் தாக்க முடியும், எப்படிப்பட்ட ட்ரோன்கள் ஹவுதிகளிடம் இருக்கின்றது என்பதை இஸ்ரேலுக்கு சொல்லாமல் சொல்லி இருக்கின்றோம் என்ற வகையில் தான் ஜாகா ஷாரியினுடைய ஹவுதிகளுடைய செய்தி தொடர்பானுடைய விடயம் அமைந்திருக்கின்றது. அதே போல இன்று இந்த சம்பவம் நடைபெற்ற பின்னர் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட நகரங்களுக்கான பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அங்கு மக்கள் உஷார்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். பல இடங்களில் சைரன் ஒலிக்க விடப்பட்டது. அவசரமாக பாதுகாப்பு படைகளினுடைய கூட்டம் அங்கே நடைபெற்றிருக்கின்றது. வழமை போல இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் கெலண்ட் அவர்கள் இதற்கு நாங்கள் பதிலடி கொடுப்போம், இந்த தாக்குதலை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது என்றெல்லாம் தன்னுடைய வாய் வீரத்தை பெரிய அளவில் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். இந்த தாக்குதல் அமெரிக்காவுக்கும் ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேலுக்குள் அமெரிக்க தூதரகத்தின் எல்லை வரை அல்லது அமெரிக்க தூதரகத்தின் வாசல் வரை வந்திருக்கின்றார்கள் ஹவுதிகள் விமான தாக்குதலூடாக என்பது அமெரிக்க இலக்குகளும் இனி மத்திய கிழக்கில் பாதுகாப்பாக இருக்க முடியாது என்ற சொல்லியை அமெரிக்காவுக்கும் சொல்லி இருக்கின்றது. அது மட்டுமல்ல, டெல் அவிவில் நடத்தப்பட்ட தாக்குதல் நெதன்யாகு இஸ்ரேலியர்களை இனி பாதுகாப்பு கொடுக்க முடியாது என்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றது என்று இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சித் தலைவர் லாபிட் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலினுடைய டெல் அவிவில் அதுவும் அதிக பாதுகாப்பு நிறைந்த மிக முக்கியமான சன நெருக்கடி மிக்க பகுதியில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருப்பது இஸ்ரேல் குடிமக்களுக்கு இந்த அரசாங்கத்தால் பாதுகாப்பை வழங்க முடியாது என்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றது என்ற செய்தியை ஜார் லாபிட் தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே வடக்கில் இஸ்ரேல் தங்களுடைய கட்டுப்பாட்டை இழந்து விட்டார்கள். ஏனெனில் கிஸ்புல்லாவினுடைய தாக்குதல்கள் வடக்கு இஸ்ரேல் முழுவதையும் சின்னா பின்னப்படுத்தி இருக்கின்றது. கிரியாத் சோம்னா நகரம் முதல் வடக்கு இஸ்ரேலுக்கு அத்தனை நகரங்களும் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். தினமும் ராக்கெட்டுகள் ஏவுகணைகள் துளைத்துக் கொண்டிருக்கின்றன. லெபனான் எல்லையில் வீராவேசமாக பேசிவிட்டு படைகளையும் டேங்கிகளையும் கவச வாகனங்களையும் குவித்துவிட்டு அங்கு வெறுமனே தயங்கிக் கொண்டு அல்லது அஞ்சிக் கொண்டு இஸ்ரேல் இராணுவத்தினர் இருக்கின்ற சூழ்நிலையில் லெபனான் முனையிலிருந்து வடக்கு இஸ்ரேல் முழுவதும் ஆபத்தான பகுதிகளாக மாறியிருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேல் தலைநகரும் தற்போது ஆபத்தாக மாறியிருக்கின்றது என்பது சாதாரணமான விடயமாக எடுத்துக்கொள்ள முடியாது என இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சித் தலைவர் லாபிட் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அடுத்து கவுதிகளின் தாக்குதலின் பின்னர் ஹமாஸ், இஸ்லாமிய ஜிகாத், அல் அக்ஷா படையணி, முஜாஹிதீன்கள், ஹிஸ்புல்லாக்கள் ஒரு மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். மிக நெருக்கடி மிக்க மிக பாதுகாக்கப்பட்ட பகுதிகளின் மீது நுழைந்து வீராவேசமாக தாக்கி இருக்கக்கூடிய கவுதி சகோதரர்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்களும் அவர்களுடைய வீரத்திற்கும் நாங்கள் தலைவணங்குகின்றோம். பாலஸ்தீனத்திற்கான தங்குதடை என்ற ஆதரவின் ஒரு வெளிப்பாடாக டெல் அவிவ் வரை வந்து கவுதிகள் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட், மிகப்பெரிய நன்றி என ஹமாஸ் தெரிவித்திருக்கின்றது, அல்கசாம் அல்குட்ஸ் தெரிவித்திருக்கின்றது, அல் அக்ஷா படையணி, முஜாஹிதீன்கள், ஹிஸ்புல்லாக்கள் தெரிவித்திருக்கும் ஒரு மிக முக்கியமான செய்தியில் பாலஸ்தீன மக்கள் தனித்து விடப்படவில்லை என்பதும் அரபுலக நாடுகளெல்லாம் பாலஸ்தீன மக்களை கைவிட்டாலும் எதிர்ப்பு அச்சு ஒருபோதும் பாலஸ்தீனர்களை கைவிட மாட்டாது என்பதைத்தான் கவுதிகளினுடைய இந்த நேரடி தாக்குதல் காட்டியிருக்கின்றது. இந்த தாக்குதலில் உயிரிழந்திருக்கக்கூடிய அனைத்து ஹிஸ்புல்லா, கவுதி, ஈராக் எதிர்ப்பு இயக்கம் என்பவற்றினுடைய வீரர்களுக்கு நாங்கள் அஞ்சலியை செலுத்திக் கொள்கின்றோம் என இந்த தாக்குதலின் பின்னர் வெளியிடப்பட்ட சிறப்பறிக்கையில் ஹிஸ்புல்லாக்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். கவுதி தலைவர் அப்துல் மாலிக் இந்த தாக்குதலின் பின்னர் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு இந்த தாக்குதல் காரணமாக இஸ்ரேல், அமெரிக்கா, மேற்குலகம் இணைந்து கவுதிகள் மீது நேரடியான தாக்குதலை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றதா என்ற கேள்விக்கு அவர் சிரித்துவிட்டு அங்கே ஒரு பதிலை சொல்லியிருக்கின்றார். ஏற்கனவே அவ்வாறு தாக்குதலை அவர்கள் ஆரம்பித்து விட்டார்கள். நாங்கள் முதலில் சொன்னது போல செங்கடலில் இஸ்ரேல், இஸ்ரேலுடன் தொடர்பட்ட கப்பல்களை கவுதிகள் தாக்கும் பொழுதே கவுதிகளினுடைய தலைநகரம் ஷனா உட்பட ஹைடாடா துறைமுகம் உட்பட பல பகுதிகளில் அமெரிக்கா, பிரிட்டன், மேற்குலக தா கூட்டணியினுடைய விமானங்கள் தாக்குதலை நடத்தி கொண்டுதான் இருக்கின்றன. அதை எதிர்கொண்டு எப்படி எங்களுக்கு பதில் தாக்குதல் நடத்துவது என்பதை நாங்கள் நன்கு அறிந்திருக்கின்றோம் என்ற செய்தியை அப்துல் மாலிக் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலிய நகரங்கள் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் இந்த டெல் அவிவ் தாக்குதலின் பின்னர் மிகப்பெரிய உஷார் நிலைக்கு கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும் மக்களுக்கு மிகப்பெரிய அளவிலான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதே போல இந்த தாக்குதலில் அமெரிக்க தூதரகத்திற்கு சேதம் ஏற்படவில்லை என அமெரிக்காவினுடைய இஸ்ரேலிய தூதரக அதிகாரி தெரிவித்திருப்பதுடன் இருந்தபோதிலும் நாங்கள் பாதுகாப்பை பலப்படுத்தி இருக்கின்றோம், சுற்றுவட்டாரங்களில் சோதனை நடவடிக்கைகளை முடுக்கி இருக்கின்றோம், இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அமெரிக்கர்களுக்கான பாதுகாப்பு தொடர்பாகவும் நாங்கள் கரிசனை கொண்டிருக்கின்றோம் என்ற தங்கள் அச்சத்தையும் இன்றைய நாளில் வெளியிட்டிருக்கின்றார்கள் என்பதும் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது.
எனவே நன்கு பாதுகாக்கப்பட்ட, குறிப்பாக அமெரிக்க தூதரகம் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பகுதியில் லாவகமாக ட்ரோன்கள் உள்ளே நுழைந்து ரேடார்களின் கண்களில் மண்ணை தூவி அயன்டோம்களால் இடைமறிக்க முடியாது தாக்குதலை வெற்றிகரமாக முடித்து ஒருவரை உயிரிழக்க செய்திருப்பதுடன் பதினேழு பேரை காயப்படுத்தியிருப்பது இஸ்ரேலுக்கு புதியதொரு ஆபத்தை அல்லது ஹவுதிகள் எதுவரை செல்ல முடியும் என்ற ஒரு செய்தியை இஸ்ரேலுக்கு சொல்லாமல் சொல்லி இருக்கின்றார்கள். இது இந்த போரிலும் காசாவில் நடைபெறக்கூடிய யுத்தத்திலும் என்ன தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதுவரை இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.